Hello friends, welcome to MM food court. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ghee rice தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ghee rice தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதும் நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம நெய்யும் ஊற்றிட்டு எண்ணெயும் ஊற்றி தான் செய்ய போகிறோம், வெறும் நெய் மட்டும் இல்லை. நெய் சூடானதும் பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. பிரியாணி இலை சொல்லுவோம்ல, அது போட்டுக்கோங்க. இப்போது ஸ்பைசஸ் ஐட்டம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே போட்டு அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஏன்னா ஏலக்காய், பட்டை, கிராம்பெல்லாம் நெய்யில் பொரியும் போது நல்ல ஒரு மணம் வரும், ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான். இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு, சோம்பு பொரிஞ்சதும் நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணால் தான் நெய் சாதத்துக்கு நல்லாவும் இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. டைம் எடுக்க தான் செய்யும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நம்ம காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்க்குறதில்ல, அதனால் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக இஞ்சியை வந்து கட் பண்ணிவிட்டு அல்லது துருவிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியோட பச்சை மணம் போகட்டும், ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இஞ்சி வதங்கியாச்சு. இப்போ நம்ம கிஸ்மிஸ் முந்திரி சேர்த்துக்கலாம். கிஸ்மிஸ் முந்திரி வந்து நான் இதோட சேர்த்து தான் வதக்கி வைக்க போகிறேன். எனக்கு டைம் இல்லை, ஒரு மீட்டிங் போக வேண்டியது இருக்குது. அதனால் சீக்கிரமாக வேலை முடியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். டைம் இருக்குது அப்படின்னா நம் சாதம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணுவோம்ல, ஓப்பன் பண்ணினதுக்கப்புறம் தனியாகவே நெய்யில் கிஸ்மிஸ் முந்திரி வறுத்துட்டு மேலே கார்னிஸுக்கு மேலே தூவி விடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். எனக்கு இப்போ டைம் இல்லை, சீக்கிரமாக வேலை முடியணும், அதனால் நான் இப்போவே சேர்க்குறேன். இப்போ கொஞ்சமாக புதினால சேர்த்துருக்கேன். எனக்கு புதினால ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். இல்லைனாலும் பரவாயில்ல, சேர்க்கலனாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். சாப்பாட்டுக்கு வைப்போம்ல பொன்னி அரிசி, அதை தான் எடுத்திருக்கேன். 2-3 டைம் கழுவிட்டு 20 நிமிஷம் நான் ஊற வச்சுருந்தேன். அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த நெய்யோட எண்ணெயோட மிக்ஸ் ஆகும்போது சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக வரும். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இந்த அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்தா எனக்கு கரெக்டாக இருக்கும். சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக அந்த தண்ணி எடுத்து உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்ததுக்கு அப்புறமா உப்பு கரெக்டாக வரும். நான் போட்ட உப்பு கரெக்டாக இருக்குது. குக்கரை மூடி போட்டுட்டு 3 விசில் விட்டுடலாம். இந்த அரிசிக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். 3 விசில் வைப்பேன். எனக்கு கரெக்டாக இருக்கும். சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு ஒரு அரிசிக்கும் ஒரு ஒரு மாதிரி தண்ணி ஊற்றணும். நீங்கள் அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. விசில் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
சூப்பராக நெய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்ல மணம் வருது பாருங்கள். சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டலை, குழையவும் இல்லை, உதிரி உதிரியாக கரெக்டாக இருக்குது. இந்த மெத்தடில் ghee rice try பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வச்சிடலாம். இந்த கீ ரைஸ்க்கு மட்டன் சிக்கன் கிரேவி, முட்டை கிரேவி சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி முட்டை கிரேவி தான் வச்சு சாப்பிட போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.